இன்னைக்கு பால் வாங்க கடைக்கு போனேன். இவன் யாரை பார்க்கன்னு தெரியல, எனக்கு முன்னாடி ஓடியான். அப்படியே வாயை பிளந்து ரோட்டையும் பார்த்துட்டு போனேன். அப்படியே பாலை வாங்கிட்டேன். பாலை வாங்கிட்டு வெளியில் வந்து பார்த்தா இவன் எங்கள் சித்தி வீட்டு முன்னாடியே வெயிட் பண்ணிட்டு இருக்கான். அப்புறம் என்ன ஏன் தெரியல, அஞ்சரைக்கே லைட்டெல்லாம் போட்டுட்டாவ. இவன் வெளியில் என்ன பார்த்து கேட்கவ, உனக்கு காவல்காரனா? ஆமாம், எனக்கு ரெண்டு பாடி கார்டு தான் இவன். அப்புறம் வீட்டுக்கு வரும்போது எங்கள் அம்மா இன்னைக்கு சக்கை வெட்டிட்டு இருந்தாவ. பக்கத்து வீட்டில் உள்ள ஆண்டி கொடுத்தாங்களா, அப்போ சக்கை வெட்டிட்டு இருந்தாவ. அழகாக இருந்து வறுக்க சக்கை. உங்களுக்கு சக்கை பிடிக்குமான்னு ஒன்று கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் சக்கை அழகாக இருந்துச்சு. வறுக்கஞ்சக்கை கூழஞ்சக்கை. எனக்கு கூழஞ்சக்கையை விடைக்க வறுக்க சக்கை தான் நல்லா பிடிக்கும். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அப்புறம் நானும் தங்கச்சியும் மாறி மாறி இருந்து சாப்பிட்டுட்டே இருந்தோம். ஆனால் எவ்வளோ தான் சக்கை இருந்தாலும் அந்த நடுசில் இருக்க கொட்டையில் இருக்க கொட்டையை எடுக்க அவ்வளோ மட்டி தெரியுமா. எங்கள் அம்மா தான் எடுத்து தந்தாவ. அதை ஒவ்வொன்றையாக நான் வாங்கி தின்னுட்டு இருந்தேன். அப்புறம் மொத்தமாக அதை எடுத்து பிளேட்டில் போடும்போது அது பார்க்க அவ்வளோ அழகாக இருந்து. ஆனால் ஒரு லிமிட்டுக்கு மேலே தின்ன முடியலை. வயிறு ஃபுல்லாயிட்டு வட வயரில் இடம் காணலை. ஏன்னா மதியம் நான் நிறைய சாப்பிட்டேன்னா மீன் கறி வச்சு அதான் அப்படி. நீங்கள் சக்கை சாப்பிட்ருக்கீங்களா இல்லையான்னு ஒன்று மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் ஊர் பக்கம் என்னென்ன சக்கைக்கு பேர் என்னென்ன சொல்லுவாங்க? நிறைய இடத்துல பலாப்பழம்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு என்ன சொல்லுவாங்கன்னு ஒன்று மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் இப்படி தான் சக்கை வச்சா லாஸ்ட்டு நம்ம சேனல் இப்போ தான் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணு.